புனித ஜார்ஜுக்கான ஜெபம். தீமைக்கு எதிரான வல்லமையான பாதுகாப்பு ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். வணக்கத்திற்குரிய புனித ஜார்ஜ், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீதான உமது தைரியத்தையும் விசுவாசத்தையும் வணங்குகிறேன். ஆசீர்வதிக்கப்பட்ட இரத்த சாட்சியே, உம்மைப் போல விசுவாசத்திற்காக உயிர்த்தியாகம் செய்த அனைவரைப் போலவே நீரும் இயேசுவின் இதயத்தில் சிறப்பான இடத்தை பெற்றுள்ளீர். பிசாசின் தாக்குதல்களிலிருந்து பாதுகாக்கப்பட விரும்பும் ஒரு ஆன்மாவின் ஜெபத்தை கேட்டருள வேண்டுகிறேன். உமது அன்புக்குரிய இரத்த சாட்சியான புனித ஜார்ஜை எனது பாதுகாவலராகவும் காப்பாளராகவும் பெற நான் தகுதியுடையவனாக இருக்கும்படி அருள் புரியும். அவர் என்னைச் சுற்றியுள்ள பிசாசுகளை விரட்டட்டும். என் வீட்டில், என் பாதையில், என் உறக்கத்தில், என் வாழ்வின் அனைத்து சூழ்நிலைகளிலும். எல்லையற்ற நல்ல கடவுளே, புனித ஜார்ஜின் புண்ணியங்களாலும் ஜெபங்களாலும் பிசாசின் அனைத்து தந்திரமான தாக்குதல்களிலிருந்தும் என்னை விடுவியும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மிடம் வேண்டுகிறேன். ஆமென். மகிமை மிக்க புனித ஜார்ஜ், எங்களுக்காக வேண்டிக் கொண்டு எங்களை பாதுகாத்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். ஆமென். ஆமென்.